இப்படி எண்ணிக்கொண்டிருக்கிற மக்களிடத்திலே சில கேள்விகளை எழுப்ப வேண்டியிருக்கிறது. இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் கொடுத்தோம் மகளிருக்கு என்று பெருமையாக பேசுகிறது திமுக, ஐயா ஸ்டாலின், அவர் அன்பு மகன் அருமை தம்பி உதயநிதி ஸ்டாலின் எல்லோரும் பேசுகிறார். இது யார் அப்பம்ட்டு காசுல இருந்து கொடுத்தீங்க? இல்ல உங்க தாத்தா பாட்டி சேமிப்புல இருந்து கொடுத்தீங்களா? இல்ல உங்க பரம்பரை சொத்தை வித்துட்டு வந்து கொடுத்தீங்களா? ஏன் வரி காசு? சொத்து வரியே கூட்டிட்டீங்க வந்தவொடனே, மின் கட்டணத்தை உயர்த்தி விட்டீங்க பல மடங்கு. எங்களை குடிக்க வச்சு எங்க அண்ணன் தம்பி மாமச்சனை சித்தப்பன் பெரியப்பெல்லாம் குடிச்சு கொடுக்குற காசு ஆண்டு ஒன்றுக்கு எவ்வளவு? ஐம்பதனாயிரம் கோடி. சும்மா கிடையாது, ஐம்பதனாயிரம் கோடி. இதுல தமிழ்நாட்டுக்கு ஒன்பது லட்சம் கோடி கடன். ஒன்பது லட்சம் கோடி. நீயே கடன்கார பைய, எங்க எல்லாரையும் எங்களுக்கு தெரியாம கடன்காரனாக்கி விட்ட. ஆயிரம் ரூபாய் மாசம் கொடுக்குறேன்றீங்க, ஒவ்வொருத்தன் தலையும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு மேல கடன் இருக்கு. இங்க நிக்கிற நீ ஒரு கடங்கார பைய, நீ ஒரு கடங்கார பைய, நான் ஒரு கடங்கார பைய. இதுல நல்லாட்சி நல்லாட்சி என்று வேற பேரு. படிக்கிற பிள்ளைகளெல்லாம் பீரு பிராண்டியை குடிச்சிட்டு மயங்கி கிடக்குறான். அஞ்சாறு பிள்ளைய ஆறா ஏழா படிக்கிற பிள்ளைய காட்டுக்குள்ள போய் குவாட்டரை ஊற்றி அப்படி ஊற்றி அடிச்சுட்டு அப்படியே பேசிட்டு கிடக்குறான். இவங்க எல்லாம் இந்த நல்லாட்சி நல்லாட்சிங்கிறீங்க. கொடுமை கொடுமை கொடுமை. உலகத்துல என் அன்பு மக்களே, மதுவை அரசு விற்கிற ஒரு நாடை நீங்க பார்த்திருக்கீங்களா? மதுவை அரசு விற்கிது. அறிவை வளர்க்கும் கல்வியை தனியார் முதலாளி விற்கிறார். உயிரை காக்கும் மருத்துவத்தை தனியார் முதலாளி விற்கிறார். அறிவை மயக்கும் சாராயத்தை, நோயை கொடுக்கும் சாராயத்தை அரசு விற்கிது. இந்த அரசு நல்ல அரசுன்னு சொல்றாங்க. இவங்களெல்லாம் நல்ல புது விளக்கமாறு அடிச்சா கூட ஒரு மரியாதையா இருக்கும். பல காலமா கக்கூஸ் கழுவ வச்சிருப்பாங்கள கட்ட விளக்குமாறு, இந்த மொட்டை விளக்குமாறு வச்சு அடிச்சாதான் இவங்களுக்கு மானம் ரோசம் சூடு சோரணை ஏதாவது வருதான்னு பார்க்கணும். அதெல்லாம் என் வேலை நான் பார்த்துக்கிறேன். நீ ஒரே ஒரு ஓட்டை மட்டும் மைக்கில் போட்டு நாட்டை எங்கிட்ட கொடுத்துட்டு நீ போ நீ போ. இவங்களுக்கு மாறி மாறி ஓட்டை போட்டு என் ஆத்தால பெண் பெரிய பெஞ்சித்த பெண் மாமச்சேன் அண்ணன் தம்பி இந்த பயல்களுக்கு பா பாவி பயல்களுக்கு ஓட்டை போட்டு பெத்த பிள்ளைகளை இப்ப நடு ரோட்டில் போட்டு இந்த மாதிரி வேகாத வெயில்ல நானாவது களை எடுத்திருக்கேன், ஆடு மாடு மேய்ச்சிருக்கேன். நானாவது படிக்கிற காலத்துல படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஆடு மாடு மேய்ச்சிருக்கேன், விவசாய வேலை பார்த்துருக்கேன், எல்லா வேலையும் பார்த்துருக்கேன். ஆனா இந்த புள்ள வாழ்க்கையில வெயில்ல இப்படிதான் நின்று வேர்க்குது. அவன் வெளிநாட்டுல போய் படிச்சுக்கிட்டு இருந்த புள்ள டாக்டர், அவங்க அப்பா டாக்டர், தாத்தா எம்பி, அவரு அந்த பரம்பரையில வந்த புள்ள. அவன் பாட்டுக்கு நம்ம டாக்டர் ஆகி ராஜா மாதிரி வேலை பார்க்க போறோம்னு படிக்கிறதெல்லாம் அப்புறம் படிக்கலாம், இங்க வாப்பா அப்படின்னு கூட்டி வந்திருக்கு. ஏன்னா என்ன டேய், நம்ம சமூகமே நோயாளி சமூகமாகி போச்சு, நீ உடல் தேக மருத்துவம் பண்ணது போதும், மொத்த தேசத்துக்கு மருத்துவம் பண்றாங்க வாடா அப்படின்னு கூட்டி வந்திருக்கேன். பூரா நீங்க படிச்ச பிள்ளை தானே, வலையொலியில் இப்படி தட்டு அப்படி பாரு, எல்லா கட்சி வேட்பாளரையும் பாரு, இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற அக்யூஸ்ட் மூஞ்சியையும் அதையும் பாரு, ஏதாவது வேறுபாடு இருக்கான்னு பாரு. ஒரு தடவை அப்படியே அப்படியே காவல் நிலையத்துல போய் காவல் நிலையத்துல போய் பாரு, அந்த மூஞ்சியெல்லாம் அங்க பார்த்த மாதிரியே இருக்கும். ஆனா என் பிள்ளைகளை பாரு, கல்லூரியிலிருந்து நேர அப்படியே மருத்துவமனை அப்படியே வேலை பார்த்திருந்தவங்கள நேர வந்த மாதிரி பூரா பேராசிரியர், பல பல அறிவார்ந்த மாணவர்களை உருவாக்குகிற பேராசிரியர் பெருந்தகைகள், அறிவார்ந்த சமூகத்தை படைக்கிற ஆற்றலாளர்கள். என் தாயின் கருவறை என்னை பத்து மாதம்தான் சுமந்தது என்னை பெற்றோர்களே. என் பள்ளி கல்லூரி என்னை இருபது ஆண்டுகள் பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலே சுமந்து அறிவு கருவறையில் வைத்து என்னை அறிஞனாக மாற்றியது என் பள்ளி கல்லூரி. என்னை என்னை உருவாக்கியவர்கள் என் ஆசிரியர் பெருமக்கள். என்னை கேட்கிறான், seeman தமிழ் அப்படி ஆங்கில கலக்காம கட கடன்னு பேசுறியே அப்படின்னு. நான் படிச்சது இளங்கலை பொருளாதாரம், எக்கனாமிக்ஸ். நான் படிச்சதுக்கும் பார்க்கிற வேலைக்கும் சம்பந்தம் கிடையாது, பார்க்க போன வேலைக்கு இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்க வேலைக்கும் சம்பந்தம் கிடையாது. நான் படம் எடுத்து பஞ்சம்பளைக்கு போனேன். படம் எடுத்தா வருமானம், இந்த வேலை செஞ்சா இனமானம். என் வருமானமா என் இனமானமான்னு பார்க்கும்போது என் இனத்தின் மானம்தான் பெரிது என்று இந்த வேலையை செய்ய வந்தேன். அறிவார்ந்த பெருமக்கள், கற்றறிந்த சான்றோர்களை களத்திலே நிறுத்தியிருக்கிற ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எல்லோரும் புதியவர்கள். அஞ்சாண்டு எம்பியா இருந்தாரு, அஞ்சாண்டு எம்எல்ஏ இருந்தாரு, அவர் பத்தாண்டு அமைச்சரா இருந்தாரு, அவர் இதா இருந்தாரு, அதா இருந்தாரு, எதுவும் கிடையாது. தாயின் மாரில் கலந்த கறந்த பால் எப்படி தூய்மையாக இருக்குமோ அப்படி தாயின் மாரில் கறந்த பால் போல களத்திலே நிற்கிற வேட்பாளர்களை கொண்ட ஒரு கட்சி உண்டென்றால் இந்திய துணைக்கண்டத்திலேயே அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எந்த குற்ற பின்னணியும் கிடையாது, எந்த குற்ற பின்னணியும் கிடையாது. அவர் மேல ஊழல் வழக்கு, இவர் மேல சாராய வழக்கு, இவர் மேல கொலை வழக்கு. திமுக நிக்கிற வேட்பாளர்கள் எவர் மேல ஊழல் வழக்கு இல்லை. ஐயா ஜெகத்ரட்சகன் வீட்டுல அமலாக்கத்துறை சோதனை, இடி ரைடு. விட்டார் யாரு? மோடி ரைடு, அது இடி ரைடு.
அவர் வீட்டுல ரெண்டு லட்சம் கோடி, எவ்வளவே ரெண்டு லட்சம் கோடி. எனக்கிட்ட ஒரு சொன்னாங்க, நான் போய் திமுக இருக்க ஒரு பெரிய தலைவர்கிட்ட கேட்டேன், ஐயா என்னங்க அந்த ஜெகத்ரட்சகன் ஐயா வீட்டுல ரெண்டு லட்சம் கோடி எடுத்ததா அப்படி சொல்றாங்களேயான்னு. அவ்வளவுலாம் இருக்காது, கூடத்தான் இருக்கும். அவர் சொல்லிக்காரு, கார் இல்லையா, சொந்தமா கார் இல்லையா? டேய் நம்புங்க நம்புங்க, சொந்தமா கார் இல்லையா, அறுநூறு கோடி கடனா, அறுநூறு கோடி கடன். ஐயா நீங்க கவலைப்படாம இருங்க, உங்க புள்ள நான் வந்து அந்த கடனை கட்டுறேன், நான் கட்டுறேன் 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 இருங்க கட்டுறேன். இருபத்தாறாயிரம் கோடிக்கு இலங்கையில முதலீடு செய்த பெருந்தகை அவர் தான். அவருக்கு சாராய ஆலை, கணக்கில்லாத கல்லூரிகள், கணக்கில்லாத உயர்ந்த ரக தங்கும் விடுதிகள். நீங்க சென்னை கடற்கரை சாலையில பயணிச்சு போங்க, அந்த காலத்துல முகலாயர்கள் கோட்டை மாதிரி ஒரு விடுதி கட்டி வச்சிருக்கிறது, ஹோட்டல், உயர்தர தங்கும் விடுதி கட்டி வச்சிருக்க. அறுநூறு கோடி கடன்ங்கிறது. ஏன் அவருக்கு அறுநூறு கோடி கடன் வந்துச்சு தெரியுமில்ல? நாங்கெல்லாம் தெருக்கோடியில் நிக்கிறதுனாலதான் அவருக்கு அறுநூறு கோடி கடன். இதெல்லாம் நம்ப சொல்றாங்க. இந்த செந்தில் பாலாஜி ஜெயில் பாலாஜி ஆகி இன்னும் உள்ளே இருக்க, அப்படி வெளியில வர முடியல. ஓவரு டாஸ்மாக்கை வித்து வித்து ஓவர். இங்க பாருங்க எப்படி பண்றாரு பாருங்க. ஒரு குவார்டர் நூத்தம்பது ரூபாய்ன்னு வச்சுக்கிறோங்க. நள்ளிரவுக்கு மேல இவ்வளவுதான் நேரம் விற்கணும்னா அதுக்கு மேல வித்த பிறந்த கைவர் தான். அந்த கணக்கு இங்க வராது. அந்த கணக்கு யாருக்கு போயிருக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த சொல்றேன், அல்ல சொல்ற அல்ல சொல்ற அப்படி பரவாயில்லையே பரவாயில்லையே, நான் கூட தெரியாதுன்னு நினைக்கிறேன், நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிய, அறிவு வந்துருச்சு சொல்றீங்க. அதான் அதான் அதான். அதனால இங்க ஒவ்வொருத்தரையும் பாருங்க, இவர்கள் கணக்கில்லாத ஆட்கள். ரெண்டாவது அதிமுக, அந்த திமுக மந்திரி சபையில் இருக்கிற எல்லா அமைச்சரையும் பாருங்க. இதுக்கு முன்னாடி திமுக அதிமுக இருந்தவங்க, திமுக இப்ப இருக்கிற பெரிய அமைச்சர்கள் ஏவா வேலு, இந்த செந்தில் பாலாஜி, இந்த ஐயா எங்க ஐயா கண்ணப்பன், இந்த K K S S sir, நீ யாரு இன்னும் இருக்கு, பெரிய பட்டியல் இருக்கு. பொன்முடி இங்கே தான் இருந்தாரு. இவங்க இவங்கெல்லாம் என்னன்னா இந்த அதிமுக இருக்க வேண்டியது அங்கே கொஞ்சம் மங்கள டாப்னு இங்கே வந்துட வேண்டியது. இப்ப அப்படித்தான் எங்க சகோதரன் தங்கம் தமிழ்ச்செல்வன் இருக்காருல்ல, அங்க இருந்து பார்த்தாரு. அங்க அம்மா இறந்தவொடனே ஒன்னும் சரி வரல, சரி சரி வரல, இப்ப என்ன பண்ணலாம், இங்க ஐயா டி டிவியே வருவாரு, அவர் குக்கர்ல வந்துட்டாரு. உடனே இது என்ன பண்றது, குக்கர் வேற மக்கர் பண்ணிருச்சுன்னு டப்புன்னு திமுக வந்துட்டோம்.
ஐயா இப்ப இந்த வேலையில இருக்கு. இப்ப இவர் நிக்கிறாரு இங்கிட்டு எங்க ஐயா டிடிவி. எதுக்கு இவ நான்லாம் எங்க ஐயா நினைக்கிறேன் தனிப்பட்ட முறையில், இவ்வளவு கஷ்டப்பட்டு எதுக்கு நீங்க எம்பி ஐபி என்ன பண்ண போறீங்க? அதான் நல்ல காசு பணம் இருக்கு, கௌரவமான வாழ்க்கை இருக்கு, போய் போங்க, போய் கௌரவமா இருங்க. இதுல போய் இதுல பாருங்க, உங்களுக்கு எதுக்கு என்ன அவமானப்படுத்தி பல ஆண்டுகள், நாலு நாலரை ஆண்டுகள் சின்னம்மாவை ஜெயிலில் வச்சு, உங்களை ஜெயிலில் வச்சு, சிறையில் வச்சு அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி உங்களுக்கு நாக்கு கூசாம அவரை வந்து நல்லாட்சி கொடுத்தாருன்றீங்க. உங்களை தூக்கி உள்ள வச்சுட்டான்னு கோவப்பட்ட நாங்கள் கொதிக்கிற வெயில்ல நிக்கிறோம். உள்ள இருந்த நீங்க வந்து நல்லா ஜெயில வச்சான், எங்களுக்கு அருமையா ஜெயில வச்சான். இதெல்லாம் எனக்கு கொடுமையா இருக்கு, கொடுமையா இருக்கு. நீ எடப்பாடி செஞ்சது துரோகம் என்று நீங்கள் சொல்றது உண்மையானால் நீங்கள் இப்போது தமிழ் மக்களுக்கு செய்து கொண்டிருப்பதும் துரோகம்தான், துரோகம்தான், துரோகம்தான். நாளை என் அன்பு சமூக தமிழ் சமூக மக்கள், அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள், நாளைய என் தமிழ்நாட்டை வலிமை மிக்க வளமையான நாடாக மாற்றி படைக்க காத்திருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள், நீங்கள் ஆழ்ந்து தெளிந்து சிந்திக்க வேண்டும். எந்த பார் அண்ணன் இன்னைக்கு சொல்லித்தரம்பர், இந்திய கட்சி இருக்கு பாரு, இந்த பாரதிய ஜனதா, இந்த காங்கிரஸ், நமக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற எந்த மாநிலத்திற்கும் அவன் வேணாம், அவன் தேவை கிடையாது. அவங்க வந்தாங்கன்னா அவங்க வந்தாங்கன்னா அவங்க இந்த நாட்டை சர்வாதிகாரம் இல்ல, கொடுங்கோன்மை ஆட்சிக்கு தள்ளிடுவாங்க. ரெண்டாவது, முதல்ல அந்த இனத்தின் அந்த மக்களின் மொழி அழிச்சிருவான். அவனுக்கு ஒரே மொழி இந்தி, ஒரே மதம் இந்து, ஒரே நாடு, அது அவன் நாடு, அப்படிதான் வைப்பான். இந்த கோஷத்தை முன், இந்த முழக்கத்தை முன்வைக்கிற இந்த இந்த சத்திட்டு வரான் யாருன்னா நாடற்றவன். நாடற்றவன் இந்த நாடை தனதாக்கிக் கொள்ள துடிக்கிறான். பாரத நாடே பைந்தமிழர் நாடு என்று தமிழ் இளம் தம்பி தங்கைகள் முழக்கமிடணும். இதுக்கு உனக்கு ஐயம் இருக்கா? வரலாற்று சான்றுகளை நான் தருகிறேன். தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள், மற்ற இனத்தவர்கள் எல்லாம் வந்து குடியேறியவர்கள் என்று ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டும் மார்டினும் தன் ஆய்வு கட்டுரையிலே நிறுவியிருக்கிறார்கள். வேணுமென்றால் தட்டி படி இருக்குது, அப்படி தட்டு படிச்சு பாரு, நான் பொய் சொல்றேனா இல்லை. தெற்காசியாவிலே ஒரு தனி மனிதனுடைய நூலகம், லைப்ரரி பெரிதாக இருந்ததென்றால் அது அண்ணல் அம்பேத்கருடையதுதான். அந்த அறிவாசான் சொல்லுகிறார், இந்திய துணைக்கண்டத்தை, இந்திய நாட்டை இந்துக்கள் நாடு என்று இவர்கள் சொல்வதை நான் ஏற்க மாட்டேன். இந்த நாடு முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். இந்த நாட்டை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடி கொள்ள ஒரே ஒரு இனத்திற்குத்தான் உரிமை உண்டு, அது தமிழ் பேரினத்திற்குத்தான் என்று அவர் சொன்னது இருக்கு. ஏன்னா ஆங்கிலத்தில் இருக்கும், தட்டி பார்த்துக்க.
சும்மா வந்து வெற்றி கூச்சல் போடுவான். பாரத மாதா கி ஜெய், பரவாயில்ல என் நாட்டை நீ வாழ்கங்கிற சொல்லிட்டு போ. ஆனா இது அதுக்கப்புறம் தான் நாங்க முடிவுக்கு வந்தோம். அவன் பாரத மாதாவுக்கு ஜெய் தமிழ் தாய் வாழ்க அப்படின்னு எதிர்முழக்க வச்சோம். அவன் ஜெய் ஸ்ரீராம்னா தலைவர் பிரபாகரன் வாழ்கன்னா. ஏன் கேளு, இது ஏன் நாடு ஏன் கோட்டை, போடுறா குறுக்க கோட்டை, எவன் வந்தாலும் ஒரே போடுதான். இங்க சும்மா வந்துகிட்டு இவங்க நடிப்பாங்க, கச்சத்தீவை மீக்கிறம்பாங்க, காவிரியை பெற்று தருவாங்க. நம்பிராத நம்பிராத, எனக்கு போடுறியோ இல்லையோ இந்த பயல்களுக்கு போட்டுறாத. பேசாம நீ மாதிரி பேசாம வீட்டுல கூட படு தூங்கிரு, படு தூங்கிரு. இவங்களுக்கு போட்டு மறுபடியும் எங்களை ரோட்ல போட்டுறாத. அப்புறம் மறுபடியும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஐயா ஐயா இப்ப இருக்கிற சத்தம் வராது, அப்புறம் பிச்சை தான் கேட்கணும், சாமி ஏதாவது பார்த்து போட்டு விட்டு போங்கன்னு. எங்களை பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு விட்டுறாத. உண்மையை தான் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே பேச்சு தான். என்ன உண்மை பேச்சு தான், சத்திய பேச்சு தான். எங்க எங்களை நீ நல்லா தெரிஞ்சுக்க, உண்மையை பேசுவான், கொஞ்சம் ஓங்கி பேசுவான், சத்தமா சத்தியத்தை பேசுவோம், கொஞ்சம் சத்தமா பேசுவோம். இதான் நாங்க. ஆஹா, நான் நான் உன்னை காதலிக்கிறேன், காதலிக்கிறேன், காதலிச்சு கைவிட்டு போயிடாத, ஒரு ஓட்டை போட்டு போயிரு. வயதில் இளையவனா இருக்கலாம், மருத்துவத்துறையில் பெரிய அறிஞன். அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளரை நீங்கள் வெற்றி பெற செய்ய வைப்பதுதான் நீங்கள் பிறந்த பெருமை மிக்க தமிழ் இனத்திற்கு பெருமை. நீங்கள் மதமாக நின்றால், சாதியாக நின்றால் எங்களை விட்டுருங்க, எங்கள் ஓட்டு போட்டுறாதே, அது தீட்டாயிரும். இல்லை, நான் தமிழ் பெருங்குடி இனத்தின் மகன், நான் தமிழ் பேரினத்தின் மகன், வீரஞ்செறிந்த வீர மறவர்களின் வாரிசு என்று நீங்கள் கருதினால் என் தம்பி மருத்துவர் மதன் ஜெயபால் அவர்களுக்கு இந்த ஒளிவாங்கி மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்துங்கள்.